திருச்சிற்றம்பலம். அதாவது ஐம்பொறிகள், ஐம்புலன்கள். அதாவது பொறி அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, நாம் எதுலையா சிக்கிடுவோம் அப்படின்றது ஒரு காரண பெயர். ஐம்புலன்கள். ஐம்புலன்கள் பார்த்தீங்கன்னா கண், காது, மூக்கு, வாய், மெய் என்றார்கள். உணர்தல் எதில் உணர்வீங்கன்னா உடலால். அந்த உடலை என்ன உன்னதமான ஒரு நிலைக்கு சொன்னாங்கன்னா மெய் என்றார்கள். மெய் என்றால் என்ன? உண்மை என்பது பொருள் தமிழில். இப்போ என்னன்னா அந்த மூன்று குரங்கு தத்துவத்தை தான் நம்ம வாழ்க்கையில் முடிந்த அளவுக்கு கடைபிடிக்கணும். முடிந்த அளவுக்கு கடைபிடித்தோமானால் நீயே ஒரு ஞானி, நீயே ஒரு பரம்பொருள். அந்த மேன்மையான பரம்பொருளையும் நீ உணரலாம். எதை வழியா? மெய் என்ற உடம்பின் வழியாக உணரலாம் என்று கூறப்பட்டது. அதாவது என்னன்னா அந்த குரங்கு தத்துவம் என்னன்னா கண்களுக்கு மாத்திரம் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார் இறைவன். நீங்க பார்க்க வேணான்றதை கண்ணை மூடிக்கலாம். காதுகள் அப்படியல்ல, ஆனால் இரண்டு காதுகள் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை தேவையற்ற விடயங்கள் உங்க காதுக்கு அந்த அலைவரிசை வந்துடுச்சுன்னா, அந்த ஃப்ரீக்குவென்சி வந்துடுச்சுன்னா ஒரு காதுல வாங்கிக்கோ, இன்னொரு காதுல விட்டுடு. அப்படி இல்லை ஒரு ரொம்ப மிக முக்கியமான நல்ல உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அதை உள்வாங்கிக்கொள். அதை உள்வாங்கி மெய் வழியாக அதை கடத்திக்கொள் அப்படின்றது தான் ஐம்புலன்களும் ஐம்பொறிகளும். இதில் என்னன்னா அந்த நான்கு பொறிகளை நீங்கள் ரொம்ப பக்குவமாக கையாண்டிங்கன்னா இந்த உணர்தல் மெய் அப்படின்ற இது வழியா அந்த பரம்பொருளையே நீங்கள் காணலாம், அடையலாம். நன்றி.